வணக்கம். இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் முதியவர்களுடைய ஒரு பிரச்சனையை பற்றி. இது பல வீடுகளில் இருக்கிற பிரச்சனை, பல முறை கவுன்சிலிங்கில் நான் கேட்டிருக்கிற பிரச்சனை. அதனால தான் இதை பற்றி கொஞ்சம் பேசலாம். ஏன்னா இரண்டு தரப்புலையும் நம்ம வந்து பார்க்கணும் எப்படி இருக்குங்கிறது. இப்போது பல வீடுகளில் பார்த்தோன்னா சின்ன குழந்தைங்க இருக்கும்போது பெரியவங்க அந்த வீட்டில் இருந்தாங்கன்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இப்போ அந்த காலத்துலலாம் ஜாயிண்ட் ஃபேமிலிங்கிறது எவ்வளோ சௌகரியமாக இருந்ததுங்கிறத யோசித்து பார்த்தோம்னா நமக்கு புரியும். அப்போ குழந்தைகள் பிறக்கும்போது பையன் அவங்களுடைய பையனுக்கோ ப பொண்ணுக்குன்னா வந்து பிரசவம் பார்த்துட்டு போயிடுவாங்க பெரும்பாலும். மகன்களாக இருந்தால் அந்த பேரன் பேத்திகளை வந்து தாத்தா பாட்டி பார்த்துப்பாங்க. இன்னும் கேட்டால் தாத்தா பாட்டியோட அப்பா அம்மா கூட இருப்பாங்க நிறைய வீட்டில், அவங்களும் பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி கூட்டு குடும்பம் குடும்பமாக இருக்கும்போது இந்த குழந்தைகளை வளர்ப்பதுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இல்லாமல் இருந்தது அந்த காலத்தில். ஒரு ஈவன் இருபது முப்பது வருஷம் முன்னாடி கூட அப்படி தான் இருந்தது. இப்போ இருக்க இருக்க நம்ம பார்க்குறோம் நிறைய வந்து மாற்றங்கள் வந்துடுச்சு. நிறைய வந்து நம்ம உணர்கிற விதமே மாறி போச்சுங்கும்போது பிள்ளைகளும் வந்து எல்லாம் எங்கெங்கேயோ வெளியூரில் போய் வேலை செய்கிறாங்க, வெளிநாட்டில் போய் தங்கியிருக்காங்க, அங்கேயே செட்டில் ஆகிடுறாங்க. இப்போ அம்மா அப்பா போனால் கொஞ்ச நாள் இருந்துட்டு வர முடியுது, கண்டினியூஸாக இருக்க முடியல. இந்த மாதிரி நிறைய சூழ்நிலைகள் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி அதுதான் பல வீடுகளில் இருக்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு சந்தர்ப்பம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு நிலைமை அப்படி தான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ இங்கேயே இருந்தாலும் கூட அந்த மகனோ மகளோ அவங்களுடைய குழந்தைகளை தன்னுடைய தாய் தந்தை பார்த்துக்கணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க, விரும்புகிறாங்க. இதில் தப்பே கிடையாது. ஏன்னா அதுதான் கரெக்டு. பெரியவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு எவ்வளோ பெரிய பாதுகாப்பு, எவ்வளோ பெரிய சௌகரியம் அது. அந்த குழந்தையும் அன்பான ஒரு சூழ்நிலையில் வளர முடியும். இதெல்லாம் நமக்கு தெரியும், இதில் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி இருக்கிற பிரச்சனை எப்படி நான் கவுன்சிலிங்கில் பார்த்தது என்னென்னா, சில பெண்கள், குறிப்பாக இது பெண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை. அவங்க என்ன சொல்கிறாங்க, என்னுடைய மகனோட தான் நாங்கள் இருக்கோம், நானும் கணவரும் இருக்கோம். மகனுக்கு ரெண்டு குழந்தைங்க. முதல் குழந்தைக்கு நாலு வயசு ஆகுது, ஸ்கூலுக்கு போகுது. ரெண்டாவது குழந்தைக்கு இப்போ தான் ஒரு வயசு ஆகுது. மருமகளும் வேலைக்கு போகிறாங்க. இப்போ வந்து அந்த குழந்தைய நான் பார்த்துக்கிறேன். எனக்கு வந்து குழந்தை மேலே நான் உயிரே வச்சுருக்கேன். ரெண்டு குழந்தைங்களும் ரெண்டு பேர குழந்தைங்களும் எனக்கு ரொம்ப உயிர் தான். ரொம்ப ஆசையாக எல்லாமே செய்வேன், பார்த்துப்பேன். அந்த முதல் குழந்தை பிறந்தப்போ கூட நான் கொஞ்சம் தெம்பாக இருந்தேன். என்னால் அந்த குழந்தை பின்னாடி ஓடிக்கிடி பார்க்க முடிஞ்சது. இப்போ நாலு வயசு ஆச்சு, ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றது பிரச்சனை இல்லை. இப்போ ரெண்டாவது குழந்தை அந்த ஒரு வயசு அப்படிங்கும்போது அது எந்நேரமும் தவழறது, விளையாடுறது, ஓடுறது, எதையாவது கையில் எடுக்கிறதுங்கும்போது அது பின்னாடியே நான் ஓடிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு இப்போ வந்து அந்த தெம்பு இல்லை, எனக்கும் உடம்புல சில பிரச்சனைகள் இருக்குது, என்னால் பண்ண முடியல. நான் கொஞ்சம் கிராமத்தில் போய் இருந்துட்டு வரலான்னு நினச்சாலும் முடியல. அல்லது அவங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க, மகளுக்கும் அவங்க கொஞ்சம் தூரத்தில் இருக்காங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க.
இவங்க என்ன சொல்கிறாங்க, போய் மகளோட ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இருந்துட்டு அவங்க குழந்தைங்கள சும்மா பார்க்கலாமே, அதுவும் பேரம்பேத்தி தானே, பார்த்துட்டு வரலான்னு நினச்சா இந்த குழந்தைய விட்டுட்டு போக முடியல, மருமகளும் வேலைக்கு போகிறாங்க, என்னால் எதுவுமே சொல்ல முடியல, எனக்கு ரொம்ப மன வேதனையாக இருக்குது, அப்படியே என்னை வந்து அமுக்கி வச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இங்கே நம்ம பார்த்தோம்னா கடமைங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா அது ஒரு விதமாக நம்ம பேசலாம். இவங்களோட பேர குழந்தைன்னா இவங்க எப்படி விட்டுட்டு போக முடியும் அப்படின்னு நம்ம பேசலாம். ஆனால் அந்தந்த வீட்டில் அந்த உறவு எந்த அளவுக்கு சுமூகமாக இருக்குங்கிறத பொறுத்து தான் இது வரும். இப்போ மருமகளோடையும் மகனோடையும் இவங்களுடைய உறவு வந்து ரொம்ப அன்பு நிறைந்ததா ஒரு பாசமுள்ள உறவாக இருந்ததுன்னா இவங்க இது மாதிரிலாம் நினைக்கவே மாட்டாங்க. அந்த குழந்தைய நான் தான் பார்த்துப்பேன், நீங்கள் போங்க வேலைக்கு அப்படின்னு தைரியமாக சொல்லக்கூடிய மனநிலை இருக்கும். இருந்தாலும் அந்த மனநிலை அப்படி இருந்ததுன்னா கூட உடம்பு ஒத்துழைக்கலைன்னா அவங்க என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி நிறைய பேரை நான் இப்போ பார்க்குறேன். ஏன்னா முன்ன இருந்த அளவுக்கு பெரியவர்களுக்கு அந்த உடல் நலம் இருக்கான்னா இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு இல்லைன்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு தெம்பு இருக்கான்னா இல்லை. அந்த குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு விளையாட்டு காட்டுறதோ சாப்பாடு ஊட்டுறதோ அவங்களால முடியல. இதில் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்ன என்னுடைய ஒரு தோழி, அவங்களுக்கு இந்த நிலை வந்தது. அவங்களுடைய குழந்தைக்கு ஒரு எட்டு மாதம் இருக்கும். அது வரைக்கும் அவங்க லீவெல்லாம் போட்டு வீட்டில் இருந்து குழந்தைய பார்த்துக்கிட்டு அந்த ஏழு மாதம் வரைக்கும் ஆனதுக்கப்புறம் அவங்களுடைய மாமியார் வீட்டில் இருந்தாங்க. அதனால் அவங்கக்கிட்ட விட்டுட்டு அலுவலகத்தில் சேர்ந்தாங்க. மறுபடியும் சேர்ந்தப்போ ஒரு ஒரு வாரம் போச்சு. அதுக்கப்புறம் அந்த மாமியார் என்ன சொல்லிட்டாங்க, என்னால் வந்து குழந்தைய பார்த்துக்க முடியலம்மா, ஏன்னா இது ரொம்ப பெரிய பொறுப்பாக இருக்குது, அது டக்குன்னு ஓடிடுது, ஏதாவது விழுந்துருச்சுன்னா ஏதாவது ஆனால் நான் என்ன என்னால் டக்குன்னு எழுந்து தூக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் எங்கேயாவது ஒரு அந்த குழந்தைகள் பாதுகாப்பாக பார்த்துக்கிற இடத்துல நீங்கள் விடுங்கன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி, நான் சொல்கிறது ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் கூட இருக்கலாம். அப்போ அவங்க வந்து அந்த தோழி வந்து ஆஃபீஸ்க்கு வந்து நாங்கள்லாம் ஒன்றா வேலை பார்த்துட்டு இருந்தோம் ஒரு வங்கியில். அப்போ வந்து உட்காந்துட்டு வந்துட்டாங்க வேலைக்கு. ஆனால் அழுதுகிட்டே இருக்காங்க, கண்ணை தொடச்சிக்கிட்டே வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. நான் என்னன்னு கேட்டப்போ என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி எங்கள் மாமியார் வந்து பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போ இந்த குழந்தைய வந்து ஒரு க்ரச்சில் கொண்டு போய் விட போகிறோம், ஒரு இடம் பார்த்துட்டோம், திங்கக்கிழமையிலேருந்து விட போகிறோம் அப்படின்னாங்க. எனக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அப்படியா சொன்னாங்க, பார்த்துக்க முடியலன்னு சொன்னாங்க, அப்படியே சொல்லிட்டாங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்புறம் அதே மாதிரி அந்த குழந்தைகளை பார்த்துக்கிற ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டாங்க. தினம் காலையில் விட்டுட்டு வருவாங்க, மாலையில் வேலை முடிஞ்சு போகும்போது கூட்டிகிட்டு போவாங்க. மாமியார் வீட்டில் தான் இருப்பாங்க, இவங்க சமைச்சு வச்சுட்டு வருவாங்க, மாமியார் சாப்பிடுவாங்க, இருப்பாங்க. அப்போது இவங்க வந்து இந்த வருத்தத்தோடையே இதை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதம் போயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா இவங்க முகத்தில் ஒரே புன்னகை, சிரிப்பு, நல்லா சந்தோஷமாக வந்தாங்க. என்ன விஷயம்னு கேட்டால், இல்லை என் குழந்தை வந்து நேற்று வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் சாப்பாடு இரவு சாப்பாடு ஊட்டுறதுக்கு சாதம்லாம் பிசைஞ்சு கையில் எடுத்து ஊட்டுனா, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒம்பது மாதம் இருக்கும், பேச்சு இன்னும் வரல.
ஆனால் அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்கு, அந்த கையை உதறி அவங்க கையை தள்ளிட்டு ஸ்பூனை காட்டியிருக்கு, ஸ்பூனில் தான் ஊட்டணும்னு. ஏன்னா அந்த குழந்தைகள் காப்பகத்தில் அவங்க பார்த்துக்கிற இடத்துல இவங்க கொடுக்குற உணவை வந்து அவங்க கையால் ஊட்ட மாட்டாங்க, ஸ்பூனால் ஊட்டுவாங்க போல இருக்குது. அதில் அந்த குழந்தைக்கு அது பழகிருக்கு. இப்படி சொன்ன உடனே, இப்படி காமிச்ச உடனே இவங்க ஸ்பூனால் ஊட்டி அதுக்கப்புறம் அதை சொன்னாங்க, இந்த மாதிரி என் குழந்தை இப்படிலாம் காட்டுது. இப்போ நான் சொன்னேன், சி வீட்டில் இருந்து உங்கள் மாமியாரோட அந்த குழந்தை இருந்தால் இப்போ முடியாதவங்க அதை பார்த்துக்கும் போது அந்த குழந்தைக்கு ஈடு கொடுக்க அவங்களால முடியாது. அப்போ மனவேதனையோட உடல் வேதனையோட அந்த குழந்தைய தூக்க முடியாமல் தூக்கி, நடக்க முடியாமல் நடந்து, சாப்பாடு ஊட்ட முடியாமல் ஊட்டி கஷ்டப்பட்டு அவங்க செய் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் விடும்போது, சி எல்லாம் நல்லா அமையணுங்கிறது வேற விஷயம், நான் சொல்கிறது யதார்த்தமானது சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு இடத்துல விடும்போது உன்னுடைய குழந்தை பாரு, மற்ற குழந்தைங்களோட சேர்ந்து அவங்க அங்கே இருக்கிறவங்க சொல்லி கொடுக்கறதையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒன்பது மாதத்துலேயே இந்த மாதிரிலாம் உனக்கு அது காமிக்க தெரியுதுன்னா அதெல்லாம் வந்து வீட்டிலே இருந்தால் கற்றுக்க முடியாது இல்லையா அப்படின்னு நான் கொஞ்சம் பாசிட்டிவாக சொன்னபோது, ஆமாம் ஆமாம் உண்மைதான், இது ரொம்ப ஸ்மார்ட்டாகவே இருக்குது, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுது, சொல்ல தெரியலனாலும் காமிக்குது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது ஒரு பாசிட்டிவாக அதை நம்ம பார்க்கக்கூடிய நிலை. இன்றைக்கி நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, பெரியவர்கள் இப்போ நிறைய வீட்டில் என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி மாமியாரோ மாமனார், சில சமயம் மாமனார் மட்டும் இருப்பார், குழந்தை ஸ்கூல்லேருந்து வந்தோடனே சாப்பாடு கொடுத்து பார்த்துக்குங்க, நாங்கள் ஆஃபீஸ்லேருந்து வந்துடுறோம்னு சொல்லிட்டு போகிறாங்க. ம மகனும் மருமகளும்னு வச்சுக்கோங்க. இப்போ அவருக்கும் சாயந்தரம் எங்கேயாவது போகணுன்னு இருக்கும், இல்லை ஏதோ ஒரு அசௌகரியம் இருக்கலாம், திடீர்னு வந்து ஊருக்கு போகணுன்னு இருக்கலாம். இந்த மாதிரிலாம் வரும்போது அவங்களால அதை வெளியே சொல்லவும் முடியல. அதே சமயம் வந்து போகாமல் செய்யாமல் தன்னோட தனக்கு பிடிச்சதை பண்ணாமல் இருக்கவும் முடியல. ஒருத்தர் அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஆண், அவர் தாத்தாவாக இருக்கிறவர், அவர் என்ன சொன்னார்னா, அவர் மட்டும் இருக்கார், மனைவி இல்லை, அந்த குழந்தைங்கள ரெண்டு குழந்தைங்க அவங்க மகனுக்கு பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலை. இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, என்னோட எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் வந்து க்ஷேத்ராடனம் போகிறாங்க, கோயில்களுக்கு ஒரு பத்து நாள் யாத்திரையாக போகிறாங்க, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது போகணும்னு, இந்த வயசில் வேற என்ன நமக்கு வேணும், ஆனால் எப்படி இந்த குழந்தைங்களை விட்டுட்டு போகிறது, எப்படி சொல்கிறதுனே தெரியல எனக்கு அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கும்போது இப்போ இது சரியா தப்பான்னு நம்ம அனலைஸ் பண்ணவே முடியாது. அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா உங்களில் சில பேர் சொல்லலாம், அப்போ பெரியவங்க இருந்தால் அவங்க பார்த்துக்க வேண்டியது தானேன்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம பேசுகிறத விட அவங்களும் சந்தோஷமாக இருந்து அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டா, சௌகரியமாக இருந்து பார்த்துக்கிட்டா தான் எல்லாருக்குமே நல்லது. அதனால் பெரியவங்க அப்படி இருந்து நீங்கள் வந்து குழந்தைய பார்த்துக்கணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னா அது தப்பே கிடையாது. நல்லா தாராளமாக அவங்க வந்து செய்வாங்க, செய்யணும், கண்டிப்பாக செய்யணும். பாசத்தோட அன்போட எங்கேயோ குழந்தைய விடுறதை விட இவங்க பார்த்துக்கிறது நிச்சயமாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் அதே சமயம் மகனோ மருமகளோ இல்லை மகளோ மருமகனோ யாராக இருந்தாலும் கொஞ்சம் சென்சிட்டிவாக அவங்களுடைய உடல் நலம் எப்படி இருக்குது, அவங்களால இது முடியுதா முடியலையா, அப்படிங்கிறதையும் கொஞ்சம் யோசித்து, அவங்களுக்கும் எங்கேயாவது போகணுமா வரணுமா, அதை நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா உறவுகளும் நல்லாயிருக்கும், அந்த குழந்தைய அவங்க இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக பார்த்துக்க முடியும். ஸோ இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். ஸோ இதுதான் சரி இதுதான் தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்தந்த சூழ்நிலை அந்தந்த குடும்பத்தில் கண்டிப்பாக மாறுபடும். அதனால் உங்கள் வீட்டில் அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தால் கொஞ்சம் நல்லா யோசித்து எப்படி செயல்படணும், அவங்களையும் எப்படி சௌகரியமாக வச்சுக்கணுங்கிறத யோசிச்சு பாருங்கள்.